టోకెనారా ఉండాజు పా வந்துருக்கா டே, ஏடிஎம் வந்திருக்கேன்டா, காசு இல்லையா? செஞ்சி ஓட்ட போனால் காசு கேட்குறாங்கடா டே. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே போயிட்டு எடுத்துன்னு வந்துடலாம்.
పాస్వర్డ్ తెలుదే
மல்லா ரெண்டாவது தடவை வந்து எக்கிலோ வண்டி.
ఎక్క తసాల్ట్గా
ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சி கோட்டைக்கு வந்துட்டோம். இப்போ உள்ள ஆயிரத்தில் ஒரு படத்தை எடுத்து வந்து பார்க்குறோம். ஏய்
కన్నా నిండా లావు గుట్టది ఎటా
ஆ ஏய் எட்டாவது ஒருத்தர் கேட்டு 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 தெரியாரு லாகுண்டா.
ఎటా వస్తారా?
ఓ స్టెబిలైజేషన్ సూపర్ ఉంటుంది కాబట్టి నా ఫోన్ జోబులు వేసుకో.
ఇక్కడ గూగుల్ మ్యాప్
గూగుల్ మ్యాప్ క్లోజ్ చేయరా దాన్ని. ఎట్టారా పైకి కట్టింటారు యాజమా, ఎట్టా కట్టింటారా?
తెలియదు.
ఇగో
ఓరే ఆడ కలగదాన్ని కిందకనా పడి
ఓకే పో రా, నా పట్టుకు పో. సివి ఇది నీరాடும் కులం
ఆడ ఇల్లు ఉందా?
ఏడా
ఆడాడ దానికి అవుతుంది కూడా ఆడ ఒకటి కట్టి పెట్టాను.
రీ అత లంజకాలు కావంటారు.
ம் அதான்ப்பா.
ఆడాడ సందులు ఉండవు, దూరినంటే రాదు. నీ ఊరు
ఆ నువ్వు సూపరా ఇప్పుడు.
నేను చెప్పేది. అబ్బా ఏ పారిండే అటు
సరే సూపర్ ఉంది. ఓహో వాళ్ళతో మూడు వందలు. యా
శవంతే కదా ఇది.
Yes, he said. Same driver. Same driver.
అబ్బా
ரொம்ப தூரம் ஏறி வந்துட்டோம் டாடி. செஞ்சி கோட்டைக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம். ஏய் சார் அதிகமான தைக்கு பிள்ளைகள் மனா மனாத்த ரிஸ்க் நான் பயம் வச்சோம்.
నాకు భయం ఉండేది ఊగుసూరు.
தேவையான పాత అదేరా పాతదవా.
అదే అదే
ఏ ఇది ఆని కట్టినట్టు ఉంది బే. నువ్వు చెప్పితే కరెక్టే. ఇది ఇప్పుడు కట్టినట్టు ఉంది ఆనిక.
అబ్బా మూతి వాంగుదాంరా అబ్బా
ఏ వందాసుకున్నాడా ఇది తక్కువేరా.
తక్కువే
ஓகே நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சி கோட்டையில் எவ்வளோ பாதி தூரத்தில் தான் இருக்கும். இன்னும் பாதி தூரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செம்ம வியூவாக இருக்குது, வேறு லெவல் இருக்குது வியூ. நீங்கள் வந்து கொஞ்சம் செஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம்.
ஆமா
இல்லை ப்ரோ, நான் ஏறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் வந்தவாசி மலை விட இது கொஞ்சம் ஈஸி தான். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டா. செருப்பு வேணுமா? செருப்பு கிடை கொட்டி கிடைக்குது. இந்த செஞ்சி செஞ்சி கோட்டையில் நம்மளோட யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா பொறிக்கணும். ஆனால் ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த என்னடா இது என்ன ராஜா கோட்டையா ராணி கோட்டையா ஒன்றும் ஒன்றும் தெரியல.
ఇది లాగపోదా అంటారా
உள்ள பேய் இருக்கு. ஏய் சிறைச்சாலை இது ஒருவேளை.
சிறைச்சாலை నా పెట్టదు.
ஏய் செம்ம வீடா செண்டி சுதான் ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ.
అబ్బా
உள்ள செஞ்சியே நமக்கே தான் இருக்கு. இப்போ செஞ்சியே நமக்கே தான் இருக்கு ப்ரோ.
కన్నా కన్నా దీని లాగు చూడండి.
சார் இங்கே ஒரு பொந்து இருக்கு. இந்த பொந்து ஏய் உள்ள போடுறா. என்ன ஒன்றுமே இல்லை, எக்கோ அடிக்குது ப்ரோ.
ఏ అబ్బా ఏ అటు
அதாவது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் எவ்வளோ இதுவாக கட்டியிருக்காங்க பாருங்களேன். செம்ம ஹைட்டு. எப்போ கட்டியிருப்பானுங்க? அந்த காலத்தில் கம்பிட்டே இருந்திருக்காது போல். மேலே ஒரு ஓட்டை தெரியுது. அது அந்த ஓட்டை மட்டும் எப்படி எப்படி கட்டினானுங்க? எப்படி செங்கல் வச்சா கட்டினானுங்க?
கிரிக்கெட்லாம் விளையாடலாம் போகலாம் கதா ஏஜும் நம்மளோட. எப்படி கட்டிட்டு போனீங்க இவ்வளோ ஹைட்டில் சென்ட்ரிங்கு?
அந்த படத்துலலாம் எப்போ வருமே, அது இங்கே தான் எடுக்கிறாங்க.
எக்கோ அடிக்குது ப்ரோ. சரி, எப்படி இருக்கு இடம்? எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு. எப்படா ரவுண்டாக வளைச்சிட்டு பாருங்க.
இந்த அளவுக்கு எப்படி கட்டுது?
அது செங்கல் வச்சு கட்டிருக்கான்னு நினைக்கிறேன். இங்கே K four GAMERனு சொல்லிட்டு எழுதணும். எந்த இடத்துல எழுதலாம்? எதுவுமே நான் எக்யூப்மெண்ட் எதுவுமே கொண்டு வரலையடா. பார்க்கறதுக்கு பயமாக தான்டா இருக்கு. ஒரே எக்கோ. இவ்வளோ ஹைட்டில் பாரு, இந்த பாரு வியூ பாருங்க, வேற மாதிரி வியூ ப்ரோ இது. எந்த மாதிரி வியூ இது.
ஆ பாருங்க,
மண்டபம் கட்டி வச்சிருக்காங்க உட்காரத்துக்கு ப்ரோ. வேற லெவல் ப்ரோ, இங்க வேற மாதிரி ப்ரோ. ஏ இங்க ஓனா இருக்குடா. ஐயா ஐயா ஐயா, this place very awesome.
Come from powerful places.
நம்ம வண்டி அங்க இருக்கு ப்ரோ.
ஆ
ஏய் ஜிவோ ஏய் ஜிவோ போட்டோனே அத்தல லேக்ல. ஆ தான்சிண்டி
இது
ஓகே.
ம்
புலி ரித்திகா புலி வரும்போது புலி வரும்போது ரா சரா படம். ஏய் நம்ம குரூப்ல வீடியோ கால் போடுறோம். ஏய் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சி கோட்டை. ஏய் காஞ்சி குரூப் கால் தான் எபிசோடு முந்து கேமராட்டா வந்தா. இப்போ செஞ்சி கோட்டைக்கு மேலே இல்லை இருக்கேன்டா.
నా సామ్సంగ్ ఫోన్ బాగుంటే నా సామ్సంగ్ ఫోన్ బాగుంటే
ஆ யா ஏன் நிதரில் இது இல்லை சார் ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. அட்டை இருந்துச்சுடா, அட்டை போட்டோ போட்டதும் வேற மாதிரி ப்ரோ.
சூப்பர். அப்படியே இந்த பக்கம் வா, அப்படியே இந்த பக்கம் வாடா, பின்னாடி ஊருக்கு பின்னாடி வேற மாதிரி இருக்குது ப்ரோ. ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டையில இருக்கோம். செஞ்சி கோட்டையில் எந்த இடத்துல தெரியுமா இருக்கோம்?
అన్న బాధాల కిణறு.
மேலே இருக்கும். அங்கே பாதாள கிணறு. ஓ my God, பாதாள கிணறு மக்களே அங்கே இருக்குது. கோயிலாம் கட்டி வச்சிருக்காங்களா மேலே, செம்மையாக இருக்காடி பாருங்களேன். கீழே தூண்லாம் கட்டி வச்சு, ஏய் மேலே மண்டபம் உண்டு தானே, இந்த தூண் கட்டிவிட்டுன்றா. நல்லா பண்ணியிருக்கானு ப்ரோ. நல்ல இன்ஜினியர் கட்டியது, நல்ல இன்ஜினியர்ரா இந்த கோட்டையை கட்டினவர். நல்லா அந்த காலத்துலேயே பிஇ படிச்சிருப்பார் போல இல்லை ப்ரோ.